ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம் Quiz Tamil சேனலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு T N P S C தேர்வில் பொது தமிழ் பகுதியில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதில்களோட வினாடி வினா மாதிரி பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எத்தனை கேள்விக்கு உங்களால் பதில் கண்டுபிடிக்க முடியுதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உவமை தொடர் உணர்த்தும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. உள்ளங்கை நெல்லிக்கனி போல. ஆப்ஷன் ஏ வெளிப்படை தன்மை. அடுத்த கொஸ்டின், சிலை மேல் எழுத்து போல. இப்பழமொழி விளக்கும் பொருளை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் சி நிலைத்து நிற்கும். அடுத்த கொஸ்டின், ஒயிலாட்டத்தில் இரு வரிசையில் நின்று ஆடுகின்றன. இத்தொடரின் செயல்பாட்டு வினை தொடர் எது? ஆப்ஷன் சி ஒயிலாட்டம் இருவரிசையில் நின்று ஆடப்படுகிறது. அடுத்த கொஸ்டின், மாலதி மாலையை தொடுத்தாள். ஆப்ஷன் ஏ செய்வினை. அடுத்த கொஸ்டின், இலக்கண குறிப்பறிதல் சாலச் சிறந்தது தொடரின் வகையை அறிக. ஆப்ஷன் டி உரிச்சொல் தொடர். அடுத்த கொஸ்டின், பெயர் சொற்களை பொருத்துக. மல்லிகை, பள்ளி, கிளை, இனிமை. மல்லிகை பொருள்பெயர், பள்ளி இடப்பெயர், கிளை சினைப்பெயர், இனிமை பண்பு பெயர். அடுத்த கொஸ்டின், பொருத்தமற்ற பெயர் சொற்களை எடுத்து எழுதுக. ஆப்ஷன் ஒன் காலப்பெயர் செம்மை. ஆப்ஷன் மூணு பண்பு பெயர் ஆண்டு. அடுத்த கொஸ்டின், கேள் என்னும் பெயர் சொல்லின் வினையெச்சத்தை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் ஏ கேட்டு. அடுத்த கொஸ்டின், மா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்கு உரிய பொருளை கண்டறிந்து எழுதுக. ஆப்ஷன் ஏ பெரிய. அடுத்த கொஸ்டின், சோ ஓரெழுத்து ஒரு மொழிக்கு உரிய பொருளை கண்டறிந்து எழுதுக.
ஆப்ஷன் சி மதில். அடுத்த கொஸ்டின், பறவை இச்சொல்லுக்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுக. பறவை கடல். Option B. அடுத்த கொஸ்டின், தணிந்தது என்னும் சொல்லின் வேர் சொல்லை எடுத்து எழுதுக. ஆப்ஷன் ஏ தனி. அடுத்த கொஸ்டின், தருக என்ற சொல்லின் வேர் சொல்லை கண்டறிந்து எழுதுக. ஆப்ஷன் சி தா. அடுத்த கொஸ்டின், மரபு பிழைகள் அற்ற தொடரை குறிப்பிடுக. ஆப்ஷன் சி கூகை குளறும். அடுத்த கொஸ்டின், சந்தி பிழையற்ற தொடரை கண்டறிக. ஆப்ஷன் பி வேலைவாய்ப்புகளில் கணிசமான மாற்றங்களை செயற்கை நுண்ணறிவு கொண்டு வரப் போகிறது. இதில் இச்சு இப்பு வரனால இதுதான் சரியான வாக்கியம். அடுத்த கொஸ்டின், குற்றியலுகரம் அடிப்படையில் பொருந்தா சொல் கண்டறிக. ஆப்ஷன் டி பசு. அடுத்த கொஸ்டின், பொருந்தா சொல்லை கண்டறிக. ஆப்ஷன் சி இசைவு. அடுத்த கொஸ்டின், பொருத்துக. சோறு, பால், பழம், நீர். சோறு உண்டான், பால் பருகினான், பழம் தின்றான், நீர் குடித்தான். அடுத்த கொஸ்டின், tamil எண்களோடு பொருத்துக. ஆப்ஷன் ஏ நாலு, ஆப்ஷன் பி மூணு, ஆப்ஷன் சி ரெண்டு, ஆப்ஷன் டி ஒன்று. அடுத்த கொஸ்டின், பண்டை காலத்தில் யோகம் பயின்ற அறிவு நிரம்பியவர்கள். ஆப்ஷன் பி சித்தர்கள். அடுத்த கொஸ்டின், உழவர் பாட்டு என்று அழைக்கப்படும் நாட்டுப்புற பாட்டு. ஆப்ஷன் சி பள்ளுப்பாட்டு. அடுத்த கொஸ்டின், வரதன் என்ற இயற்பெயரை கொண்டவர்.
ஆப்ஷன் சி காளமேக புலவர். அடுத்த கொஸ்டின், மரமும் பழைய குடையும் ஆசிரியர்? ஆப்ஷன் பி அழகிய சொக்கநாத புலவர். அடுத்த கொஸ்டின், நீல பொய்கையின் மிதந்திடும் தங்கத் தோணிகள் இக்கூற்று யாருடையது? Option A Arjunan. அடுத்த கொஸ்டின், உலகம் உயிர் கடவுள் ஆகிய மூன்றையும் ஒழுங்கே காட்டும் காவியம் தான் பெரிய புராணம் என்று கூறியவர் யார்? Option C Thiru we Kalyana Sundaranar. அடுத்த கொஸ்டின், சரியான கூற்றுகளை தேர்வு செய்க. இளங்கோவடிகள். அனைத்தும் சரி. அடுத்த கொஸ்டின், கூற்று ஒன்று, சிலப்பதிகாரமும் மணி மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. கூற்று இரண்டு, சிலப்பதிகாரம் மணிமேகலை ஆகிய இரண்டுமே முப்பது காதைகளை கொண்டுள்ளது. கூற்று இரண்டும் சரி. Option C. அடுத்த கொஸ்டின், வாணிகம் செய்பவருக்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செய்யின் திருக்குறள் உணர்த்தும் கருத்து. ஆப்ஷன் சி நேர்மை. அடுத்த கொஸ்டின், ஏறெழுபது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. ஏறெழுபதை பாடியவர் கம்பர். ஆப்ஷன் பி கூற்று இரண்டு மட்டும் சரி. ஏறெழுபதை பாடியவர் கம்பர். அடுத்த கொஸ்டின், யாமறிந்த புலவர்களிலே கர் கம்பனை போல் என்று புகழ்ந்து கூறியவர் யார்? Option D Bharathiyar. அடுத்த கொஸ்டின், மன்னரும் மாசற கற்றோனும் சீர்தூக்கி மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல்? Option D Moothurai. அடுத்த கொஸ்டின், பொருத்துக. மதியாதார் முற்றம் உபசரிக்காதார் மனையிலே குடிப்பிறந்தார் தம்மோடு கோடான கோடி குடிப்பினும். மதியாதார் முற்றம் மிதியாமை கோடி வரும், உபசரிக்காதார் மனையிலே உண்ணாமை கோடி வரும், குடிப்பிறந்தார் தம்மோடு கூடுவது கோடி பெறும், கோடான கோடி குடிப்பினும் சொன்ன சொல் தவறாமை கோடி பெறும். அடுத்த கொஸ்டின், தேசிய நூலக நாளை தேர்வு செய்க.
ஆப்ஷன் ஏ ஆகஸ்ட் ஒம்பது. அடுத்த கொஸ்டின், ராமலிங்க அடிகள் சொன்ன கந்த கோட்டத்து முருகப்பெருமானின் மீது பாடிய பாடலின் தொகுப்பு டேஸ் நூல். ஆப்ஷன் சி தெய்வ மணி மாலை. அடுத்த கொஸ்டின், யானை பச்சிலை என்று வள்ளுவர் கூறும் மூலிகை எது? ஆப்ஷன் ஏ சிங்கவல்லி. அடுத்த கொஸ்டின், உன்னீர் வழக்கம் மகடுவூ வே தில்லை எனும் கூறு நூல். ஆப்ஷன் ஏ தொல்காப்பியம். அடுத்த கொஸ்டின், பண்டைய காலத்து துறைமுக நகரங்கள் பற்றி கூறும் நூல். Option A Pattinappalai. அடுத்த கொஸ்டின், ஆற்றூர் பேச்சு வழக்கில் டேஸ் என்று மருவியுள்ளது. Option D Attur. அடுத்த கொஸ்டின், பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர். ஆப்ஷன் சி பெருந்தலைவர் காமராஜர். அடுத்த கொஸ்டின், தமிழ் செய்யுள் கலம்பகம் என்னும் நூலை தொகுத்தவர். Option C G U Pope. அடுத்த கொஸ்டின், உயிருடைய செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர். ஆப்ஷன் ஏ பாவிலேறு பெருஞ்சித்தனார். அடுத்த கொஸ்டின், சதுரகராதி என்னும் நூலை இயற்றியவர் யார்? Option D Veeramamunivar. அடுத்த கொஸ்டின், கழுகுமலை வெட்டுவான் கோயில் சிற்பங்களை அமைத்தவர் யார்? ஆப்ஷன் பி பாண்டியர்கள். அடுத்த கொஸ்டின், புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை. ஆப்ஷன் சி மெய்கீர்த்தி. அடுத்த கொஸ்டின், பொறுத்துக. தத்துவ தரிசனம், பிடி சாம்பல், தாலாட்டு, மிட்டாய்க்காரன். தத்துவ தரிசனம் வள்ளிக்கண்ணன், பிடி சாம்பல் அண்ணா, தாலாட்டு ஜெயகாந்தன், மிட்டாய்க்காரன் கீவா ஜெகநாதன். அடுத்த கொஸ்டின், சரியான இணையை தேர்ந்தெடுக்க.
ஆப்ஷன் ஏ பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயணகவி, காந்திய கவிஞர் வே ராமலிங்கனார். அடுத்த கொஸ்டின், முடியரசன் இயற்றாத நூல் எது? Option B Neelamegam. அடுத்த கொஸ்டின், பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்பாடல் என்பது சரிப்படாது என்று பாடியவர்? Option C Bharathidasan. அடுத்த கொஸ்டின், கல்வி இல்லாத பெண்கள் களநிலம் என்றவர்? Option C Bharathidasan. கீழ்கண்டவற்றில் சரியான பழமொழியை கண்டறிக. ஆப்ஷன் சி நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும்.